அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காவை வச்சு ஒரு சூப்பரான லன்ச் பாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் டிஃபன் பாக்ஸுக்கு மத்தியானம் லஞ்சு கொடுத்து அனுப்பிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி நூறு கிராம் வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். பாருங்கள், வெண்டைக்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு தொடச்சிருங்க, ஈரம் இல்லாமல். அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்கணும். குழம்பு தானுக்கு ஏற்ற மாதிரி பெருசாகவும் திருத்தக்கூடாது, அதே மாதிரி பொரியலுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாகவும் கட் பண்ணாமல் மீடியமாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இங்கே வந்து கடாயில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனாவது நம்ம வந்து எண்ணெய் விடணும். ஏன்னா இது வெண்டைக்காய் வந்து நம்ம இப்போ ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனாவது நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காயை வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு இந்த வெண்டைக்காய்க்கு ஏற்றவாறு எவ்வளோ உப்பு தேவையோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம பார்த்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து நான் இன்றைக்கி மீடியம் டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி ஷாலோ ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு ஃபைவ் மினிட்ஸாவது நல்லா கைவிடாமல் ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஷாலோ ஃப்ரையாகி வந்திருக்கு. இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ணுவோம். அதனால தான் நம்ம ஃபஸ்ட்டே இந்த மாதிரி வெண்டைக்காவை ஷாலோ ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அதே கடாயிலே வந்து நான் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வேர்க்கடலையை வந்து நான் நல்லா வறுத்து எடுத்துக்க போகிறேன். நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். பச்சை வேர்க்கடலைங்கிறதுனால நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறேன். சப்போஸ் நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்திங்க அப்படின்னா அதுக்கப்புறமா தாளிப்பெல்லாம் போடும் போதே நீங்கள் வறுத்த வேர்க்கடலையும் போட்டுட்டு அப்படியே நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். வேர்க்கடலை நல்லா வறுபட்டதும் அதை வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயிலே எண்ணெய் விட வேண்டாம், அந்த எண்ணெயே போதும். கடுகு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நான் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இந்த டைமில் நீங்கள் வறுத்த வேர்க்கடலையை போட்டுட்டு நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு ஒரு கால் டீஸ்பூன் மட்டும் நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா தாளித்து அப்படியே ரெடி ஆகட்டும். அந்த சோம்பு வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி ஃபைனாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாகவே கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா பைண்டாகி வரும். வெங்காயம் வந்து கொஞ்சம் வதங்கட்டும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த வெங்காயத்தை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்குனது. இப்போ இதில் நம்ம வரிசையாக பொடிகள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி, தேவையான அளவு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு. உப்பு வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் தனியா பொடி, கொஞ்சமாக ஜீரக பொடி, இது எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வந்து வெண்டைக்காய்க்கு நம்ம உப்பு போட்டிருந்தோம். இப்போ மொத்தமாக இந்த ரெசிபிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் இதுக்கப்புறமா நம்ம ரைஸ் சேர்க்குறனால அதுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலா எல்லாமே சேர்த்தனால ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த வெண்டைக்காவை வந்து உள்ளே சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த வேர்க்கடலை அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்துக்கலாம். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் ஆயிருக்கு பாருங்கள். வெண்டைக்காய் எல்லாமே நல்லா எல்லாத்தோட பைண்டாகி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அந்த சூட்டுலேயே வந்து இப்போ இதில் நம்ம சாதத்தை ஆட் பண்ணிடலாம். நான் வந்து இன்றைக்கி சாதத்தை நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வடித்து வச்சுருக்கேன். அதை வந்து உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இது ஆர்டினரி ரைஸ் தான். நீங்கள் வந்து பாஸ்மதி ரைஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். நல்லா உடையாமல் மெதுவாக எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கலக்கணும். எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி கலந்தாச்சு பாருங்கள். எல்லாம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது அப்படின்னு. அந்த வெண்டைக்காவை ஷாலோ ஃப்ரை பண்ணனால அது அப்படியே அதோடு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ நம்மளோட வெண்டைக்காய் ரைஸ் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுது. இதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து நம்ம அப்பளம், வடை எது தொட்டு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி javvarisi vadam தான் பொரிச்சு எடுக்கிறேன். javvarisi vadam எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டீட்டெயிலாக பிகினர்ஸ் கூட ஈஸியாக ட்ரை பண்ணி செஞ்சு அசத்துற மாதிரி நம்ம சேனலில் நான் வந்து javvarisi vadam வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். கண்டிப்பாக போய் எல்லோரும் செக் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா வடம் வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக வரும். இப்போ இதுக்கு சைட் டிஷ்க்கு இந்த javvarisi vadam தான் நான் இன்றைக்கி பொரிச்சிருக்கேன். இது வந்து எவ்வளோ வேணுமோ பொரிச்சு எடுத்து இதையும் வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். வெண்டைக்காய் ரைஸ்க்கு வந்து இந்த javvarisi வடாத்தை வச்சு சாப்பிட்டா ஆஹா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க. டிஃப்ரெண்ட் மெத்தடில் சூப்பரான நல்ல கலர்ஃபுல்லான வெண்டைக்காய் ரைஸ், அட்டகாசமான லன்ச் பாக்ஸ் ரெசிபி. அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து இன்றைக்கி javvarisi vadam. கண்டிப்பாக எல்லோரும் இந்த காம்போ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.